ரெடியா?
நெல்லை பிரபல இருட்டுக்கடை அல்வா திருமதி கவிதா சிங் அவருடைய மகள் ஸ்ரீ கனிஷ்கா அவர்களுடைய திருமணம் கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பாக திருநெல்வேலி தாளையத்தில் அமோகா பேலஸில் வைத்து மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. ஸ்ரீ கனிஷ்காவுடைய கணவர் திரு கோயம்புத்தூரை சேர்ந்த பல்ராம் சிங் அவர்கள் இருவரும் கல்யாணம் முடிஞ்சு சிறப்பாக வந்து கோயம்புத்தூர்ல வசித்து வந்தாங்க. வசித்து வந்த காலத்திலே கல்யாணம் முடிஞ்சதுல இருந்தே இருவருக்குள்ள வந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அந்த பையன் வந்து இன்னொரு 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 பொண்ணுகிட்ட வந்து லவ் அஃபேர்ஸ் வந்து தொடர்பாக இருந்து வீட்டுக்குள்ளேயே அந்த பொண்ணு அடிக்கடி வரப்போய் பேச பேச பேசுறது அது சம்மந்தமான வீடியோவே எங்கள்கிட்ட இருக்கு. அந்த பொண்ணோட தொடர்பு இருந்திருக்கு. இது சம்மந்தமாக வந்து நிறைய தடவை வந்து அந்த பொண்ணு வந்து வீட்டில் சொல்லி பார்த்துருக்கு கணவர்கிட்ட, இப்படி பண்ணாதீங்க வைக்காதீங்கன்னு. அவளை வந்து ஒரு வீட்டில் ஒரு வேலைக்காரி மாதிரி டீயை போட்டு வா, காஃபியை கொண்டு வா, தோசை சுட்டு வான்னு சொல்லி அந்த பிள்ளைய வந்து வேலைக்காரி மாதிரி நடத்துறாங்க. இது சம்மந்தமாக மன உளைச்சல் ஏற்பட்டு அந்த ஸ்ரீ கனிஷ்கா அவர்கள் வந்து திருநெல்வேலி திருநெல்வேலிக்கு கடந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் பெற்றோர் வீட்டுக்கு வந்துட்டாங்க. பெற்றோர்கிட்ட வந்து இந்த பொண்ணு வந்து வந்து அவருடைய நடந்த சம்பவங்கள் அவளை நகை நிலைகள் எல்லாத்தையும் சொன்னாங்க. சொல்ல போய் வந்து மாநகர காவல் ஆணையாளரிடம் வந்து ஒரு புகார், ஸ்ரீ கனிஷ்கா வந்து ஒரு புகார் கொடுத்தாங்க. புகார் வந்து கடந்த நான்கு நாளைக்கு முன்னால் புகார் கொடுத்து புகாரின் விசாரணையில் வந்து அனைத்து மகளிர் காவல் நிலையம் பாளையங்கோட்டைக்கு அனுப்பப்பட்டு அந்த விசாரணைக்கு நாங்கள் ஆஜரானோம். விசாரணையில வந்து எங்கள் தரப்புல உள்ள என்ன நடந்தது எல்லா விசாரணையும் கேட்டுக்கிட்டாங்க. விசாரிச்சு அந்த அந்த பையனுக்கு, அதாவது கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பையன் பல்ராம் சிங் அவர்களுக்கு வந்து அழைப்பாணை கொடுத்தாங்க. போன்லையும் தொடர்பு கொண்டு பேசினாங்க. பட் ஆனால் போன்ல அவர் போனை எடுக்கலை. எடுக்கலால வந்து அழைப்பாணை நேரடியாக அழைப்பாணை சமன் சர்வீஸ் செய்யப்பட்டு அதையும் வாங்கிட்டு நான் கடந்த வருகின்ற திங்கட்கிழமை பதினொரு மணிக்கு வந்திருந்தேன், விசாரணைக்கு வந்துருந்துன்னு சொன்னாங்க. இன்று வரை ஆச்சு, பதினொன்று ஆச்சு, இந்த வரைக்கும் விசாரணைக்கு அவங்க வரல. காவல்துறை ஆய்வாளர் அவர்களை வந்து தொடர்பு கொண்டு பார்த்தாங்க போன்ல. பட் அதுக்கு எந்த விதமான ரெஸ்பான்ஸ் இல்லை. ஸோ அதனால நாங்கள் வழக்கறிஞர் நாங்கள் வழக்கறிஞராகி நாங்கள் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம் விசாரணைக்கு வருவாங்கன்னு சொல்லி.
அவங்க வந்து இந்த பொண்ணு மீது தவறான குற்றச்சாட்டு சொல்றாங்க, அது உண்மையா?
புகார் தரப்பில்
பொண்ணு குற்றச்சாட்டு சொல்ல சொல்றாங்க. என்னன்னா வந்து அந்த பையன், அதாவது அந்த மாப்பிள்ளை வந்து வீட்லயே அந்த வீட்டுல இருந்து ஒரு நான்கு வீடு தள்ளி ஒரு ஒரு பொண்ணு வந்து அடிக்கடி இந்த வீட்டுக்கு வர்றதாகவும் பேசுறதாகவும் அந்த பொண்ணோட கார்ல போறதாலும் அப்படி எல்லா விஷயத்துக்கும் இப்போ தொடர்புல இருக்கதான் செய்யறாங்க. இது சம்பந்தமா வந்து அந்த லிவிங் டுகெதர் கூட சொல்லலாம். அந்த இந்த பொண்ணு ரொம்ப இன்னசென்ட், அந்த அம்மா அந்த பொண்ணுக்கு ரொம்ப ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. அந்த பொண்ணை கூட்டிட்டு போக வைக்கிற, அவனை கூட்டிட்டு போக, எங்க போனாலும் அவளையும் கூட்டிட்டு போறது, அவளை அதை நீ டீயை போட்டு வா, காஃபி போட்டு வான்னு சொல்லி அந்த பிள்ளை வந்து வேலைக்காரி மாதிரி நடத்திட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து கண்டிப்பா அந்த தொடர்பு இருக்கிறது அந்த பொண்ணோடு.
அப்புறம் நீங்க இந்த வரதட்சணை சொல்றீங்க, அவங்க நாங்க ஒரு ரூபாய் கூட வரதட்சணையா கேட்கல அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, ஆ
நம்ம கொடுத்ததுக்கான ஏதாவது ஆதாரம்?
இரு இருபத்தஞ்சு லட்சம் அனுப்பிட்டாங்க.
அதாவது வந்து இவங்க வந்து கல்யாணம் முடிஞ்ச உடனே வரதட்சணையா வந்து பல பல பவுன் நகை கொடுத்துருக்காங்க, வைரம் கொடுத்துருக்காங்க, வைடூரியம் கொடுத்துருக்காங்க.
இந்த
அது போக டிஃபெண்டர் கார் வேணும்னு சொல்லி பையன் கேட்டிருக்காங்க. ஆக டிஃபெண்டர் கார் வாங்குறதுக்காக ஒரு கோடி ரூபாய்க்கு ஐம்பது லட்சம் ரூபா ஹாட் கேஷ் அவங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து அனுப்பியிருக்காங்க. அது போக வந்து லோன் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல லோன் வந்து கனிஷ்காவுடைய அக்கௌண்ட்ல இருந்தும் அந்த நம்ம கவிதா சிங் அந்த அம்மாவுடைய அக்கௌண்ட்ல வந்து பணம் நிறைய பணம் போயிருக்கு. இதுக்கு இடையில வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே ஃபோன் பண்ணி எனக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா எனக்கு அனுப்பி விடு அப்படிங்காங்க. அந்த அம்மா இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஒயிட்ல அனுப்பி ஒயிட்ல அனுப்பியிருக்காங்க. அது போக கடந்த ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே எனக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தாங்க. அதையும் நம்பி கொடுத்துருக்காங்க. சரி, நம்மளோட மகளோட கல்யாண திருமணம் முடிஞ்சது, சரி நல்லா இருக்கட்டும்னு சொல்லி நல்லா சேர்ந்துருவாங்க, நல்லா பிரச்சனை இல்லாம இருப்பாங்கன்னு சொல்லி அது சம்மந்தமா கேட்டனால வந்து ஒரு ரூபா கேட்க ரூபா கொடுத்துருக்காங்க. பட் அது அவங்க சொல்ற மாதிரி வந்து அவங்க ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாங்க. அவங்க தரப்புல உள்ள அவருடைய தரப்புல ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருந்தாங்க. அதுல வந்து இருட்டுக்கடை அல்வாய்க்கு வந்து எவ்வளவு கோடி ரூபா கடன் இருக்கு, இந்தியன் பேங்க்ல இருக்குன்னு. இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஒவ்வொரு தொழில் பண்றான், ஒரு பிசினஸ் பண்றான்னா அவனுக்கு வந்து லோன் இருக்கா செய்யும். அது இது சம்பந்தமா வந்து ஒரு பழிவாங்க நடவடிக்கையில வந்து சம்பந்தம் இல்லாத வந்து அவங்களுக்கு வந்து இவ்வளவு ரூபா கடன் இருக்கு, அவ்வளவு ரூபா கடன் இருக்கு, அவ்வளவு லோன் இருக்கு, அதெல்லாம் தேவையில்லாத அவசியம் கிடையாது. இது குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அது என்ன சம்மந்தமோ அதை தான் நம்ம தீர்த்து வைக்கணும்.
இல்லை, இப்போ நம்ம புகார்ல என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம்.
புகாரின் அடிப்படையில் பாத்தீங்கன்னா கனிஷ்காவுடைய புகார்ல வந்து இத்தனை வருஷம் நம்ம வாழ்ந்தோம், எப்படி இருந்தோம், திருமணம் நடந்த முதல்ல இருந்தே பிரச்சனை குடும்பத்துல வந்து வந்து அவரை வந்து முறையா வந்து ஒரு மனைவியாக அவர் வந்து அவர் பொருட்படுத்தவே இல்லை. கணவனாக இருக்கிறது ஒரு மனைவியாக வந்து ஒரு இவ்வளவு பெரிய குடும்பத்துல இருந்த ஆட்கள் அதை மனைவியாக பொருட்படுத்தவில்லை. அதனால வந்து அது போக டௌரி ஹராஸ்மெண்ட், அதாவது எனக்கு வந்து எனக்கு இவ்வளவு ரூபா கொடு அவ்வளவு ரூபா கொடுத்துட்டு அவங்ககிட்ட வந்து பிளேம் பிளேம் பண்ணி வாங்கிட்டே இருக்காங்க. அது போக வந்து வந்து இருட்டுக்கள் அல்வாவை எனக்கு எழுதி கொடுங்க, உங்களுக்கு போதும், என் கடை கடை எனக்கு எழுதி என் பையனுக்கு எழுதி கொடுங்கன்னு சொல்லி அவருடைய தகப்பனார் அவரும் கேட்காரு, இருட்டுக்கலாவை எனக்கு எழுதி கொடுங்கன்னு சொல்லி. அது போக அவங்க வீடு வளர்த்து போறாங்க, எனக்கு வந்து எனக்கு வரதட்சணை தரணும், கடையை எழுதி தரணும்னு சொல்லி கொலை மட்டும் எடுத்துட்டு வராங்க.
இப்போ அவங்கள அரெஸ்ட் பண்ணணும் அந்த மாதிரி ஏதாவது கோரிக்கை?
இது சம்பந்தமா வந்து கணவன் மீது அவர் அவரோட மனைவி வந்து கணவன் மீது புகார் கொடுத்துருக்காங்க, அதிக வரதட்சணை கேட்காங்கன்னு. பட் என்ன நடவடிக்கைன்னு பார்த்து காவல்துறை எடுத்த நடவடிக்கை தெரியும். கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கிறதா நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
சரி.
நல்ல.